சிவபெருமான் இருக்கிற கைலாயத்துக்கு கூட போயிடலாம் போல இருக்கு. இந்த நித்யானந்தா இருக்கிற கைலாயத்தை வந்து எங்க இருக்குன்றே கண்டுபிடிக்க முடியல. யாருமே இது வரைக்கும் உறுதிப்படவே சொல்லவே இல்லை. இது வந்து சவுத் ஆப்பிரிக்காட்ட இங்கே இருக்கு, இது அமெரிக்காட்ட அங்க இருக்கு, ஒரு சின்ன குட்டி தீவு அப்படின்னு தான் சொல்றாங்க தவிர யாருமே வந்து உறுதிப்பட இங்கதான் இருக்காரு அப்படின்னு சொல்லல. இப்ப சமீபத்துல நித்யானந்தா வந்து இறந்துட்டார், அவர் சனாதன தர்மத்திற்காக தன்னுடைய உயிரை துறந்துட்டார் அப்படின்னு சொல்லி அவருடைய அக்கா மகன் வந்து ஒரு பேட்டியில சொன்னதுதான் இன்னைக்கு எல்லா சமூக வலைதளங்களும் பேசு பொருளா இருந்துச்சு. ஆனா நித்யானந்தா இறக்கல, அவர் உயிரோட புது தெம்புடன் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவங்க கைலாயாவுடைய இணையதளம், அதாவது அவங்க சமூக வலைதளத்துல வெளியிட்டு இருக்காங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோ பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்பதான் இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்க முடியும். கீழே லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களை ஷேர் பண்ணுங்க. கடந்த 2 நாட்களாக நித்யானந்தா அவர்கள் இறந்து விட்டார். அவர் வந்து கிட்னி ஃபெயிலியரு, டயாலிசிஸ் செஞ்சுக்கிட்டே இருந்தாரு, திடீர்னு இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்கள் எல்லாமே பேச்சு இருந்துச்சு. அவருடைய 4000 கோடி சொத்தை வந்து அபேஸ் பண்றதுக்காக தான் யார் அந்த விஷயத்தை பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டு இருந்தாங்க. சில பேர் வந்து அமேசான் காட்டுல வந்து அந்த ஆதிவாசிகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுடைய இடத்த அவங்க வந்து பிடிச்சிட்டாங்க. பிடிச்சதுனால என்ன ஆச்சுனாக்கா அமெரிக்காவுடைய பார்வை அவங்க பக்கம் திரும்பிருச்சு. எப்படியாச்சும் அமெரிக்கா வந்து கைது பண்ணி ஆகணும்னு சொல்லி நித்யானந்தா தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால நித்யானந்தா அங்கிருந்து தப்பிப்பதற்காக தான் இறந்துட்டேன்னு சொல்லி கொலை கிளப்பிட்டான்னு சொல்லி 2 நாட்களா நடந்துகிட்டே இருந்துச்சு. இந்த விஷயத்துல இன்னைக்கு கைலாயத்துடைய சமூக பக்கத்துல அவங்க வெளியிட்டு இருக்காங்க. நித்யானந்தா அவர்கள் இறக்கல, அவர் நல்ல ஆரோக்கியத்தோட தான் இருக்காரு. சில பேர் ஊடகங்கள் அவர் தவறாக சித்தரிக்கிறது, இறந்தார் இறந்தான்னு சொல்லி தவறாக போறாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் வந்து இணையதளங்கள் சொல்லுது என்னமோ, ஃபர்ஸ்ட் சொன்னதே நித்யானந்தாவுடைய அக்கா பையன் தான் சொன்னாரு அப்படிங்கிற விஷயத்த அவங்க விட்டாங்க. அவங்க சொன்ன பின்னாடி தான் இணையதளங்கள் பேச ஆரம்பிச்சிச்சு. இணையதளங்கள் வந்து என்ன பண்ணுதுனாக்க அவருடைய விஷயங்கள் இதுவா இருக்குமா அதுவா இருக்குமா அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க உறுதிப்படுத்த சொல்லலை. அவர் வந்து சனாதன தர்மங்களுக்காக தன்னுடைய உயிரை கொடுத்துட்டாரு, ஆன்மீகத்துக்காக கொடுத்துட்டாரு, தன்னுடைய இந்து மதத்துக்காக தன்னுடைய உயிரை வந்து தியாகம் பண்ணிட்டாரு அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தாரு. அதை வச்சுதான் நீங்க சமூக ஊடகங்களை ஃபுல்லா வந்து இதான் காரணம் அதுதான் காரணம்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு அவர் இறக்கலை, சமூக ஊடகங்கள் வந்து அவரை வந்து பழி வாங்குறாங்க, அவர் வந்து உடைய புகழை கெடுக்கிறாங்க, அவரை வந்து இப்போ நற்பெயர் கெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள் சமூக வலைதளங்கள் செய்யுதுன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு அவர் இன்னும் உயிரோடன் ஆரோக்கியத்துடன் தான் இருக்காரு அப்படிங்கிற விஷயத்தையும் இன்னைக்கு அவருடைய கைலாயத்துடைய சமூக பக்கத்துல வெளியிட்டிருக்காங்க. சரி, அவர் இறந்துட்டாரா இறக்கலையா? இன்னும் அவரே வந்து நேரடியா வந்து நான் இறக்கலை அப்படின்னு சொல்லவும் மாட்டாரு. ஏன்னா அவர் பேசு பொருளா இருந்தா எல்லோரும் அவரை பத்தி பேசிக்கொண்டே இருப்போம். அதனால அவர் மறைமுகமாக இருந்து இறந்துட்டாரோ இறக்கலையோ, ஆனா அவருடைய சமூக வலைதள பக்கம் மட்டும் இயங்கிக் கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது தான் இங்க உண்மையா இருக்குங்க.